வருகின்ற டிசம்பர் 17 அரசு போக்குவரத்து ஓய்வூதியர்கள் நல மீட்பு சங்கத்தினர் அரை நிர்வாண போராட்டம் அறிவிப்பு. அரசு போக்குவரத்து ஓய்வூதியர்கள் நல மீட்பு சங்கத்தின் மாநில தலைவர் டி. கதிரேசன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கடந்த அரசு நிதி சுமையை காரணம் காட்டி பென்ஷனில் அகவிலைப்படி உயர்வை 2015நவம்பர் மாதம் முதல் திடீரென நிறுத்தியது. பின்னர் 3 ஆண்டுகளுக்கு பிறகு அரசு தொழிலாளர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க நிறுத்தி வைக்கப்பட்ட அகவிலைப்படி உயர்வை வழங்க முன்வந்து தொழிற்சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. தொழிற்சங்கங்கள் 3 வருட நிலுவையுடன் அகவிலைப்படி உயர்வு வழங்கினால் மட்டுமே நாங்கள் ஏற்றுக்கொள்ளுவோம் என கோரிக்கை வைத்து அரசு வழங்க முன்வந்ததை ஏற்கவில்லை. இந்நிலையில் அகவிலைப்படி உயர்வு சம்பந்தமாக தொழிற்சங்கங்கள் தனித்தனியாக நீதிமன்றங்களில் அரசுக்கு எதிராக வழக்கு தொடுத்து போராட்டங்கள் நடத்தி வந்தன. இந்த நிலையில் தற்போது முதல்வராக இருக்கும் மு.க.ஸ்டாலின் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக தேர்தல் பரப்புரையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 100 நாட்களில் அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றார். அதனை நம்பி நாங்கள் திமுகவிற்கு வாக்களித்தோம். தற்போதைய முதல்வர் அவர்கள் 100 நாட்கள் கடந்தும் 1000 நாட்கள் ஆகியும் இதுவரை அகவிலைப்படி உயர்வினை பற்றியும் எதையும் பேசவில்லை.
அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு அரசு அகவிலைப்படியுடன் கூடிய பென்ஷனை வழங்கி வந்து கொண்டிருந்தது. முன்னாள் அரசு 2015 நவம்பர் மாதம் முதல் மேற்படி அகவிலைப்படியை நிறுத்தம் செய்து பென்ஷனை வழங்கியது. இதனால் ஓய்வூதியர்கள் மிகுந்த வறுமையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு பல போராட்டங்களையும் பல அரசுக்கு கோரிக்கைகளையும் வைத்த பொழுது முன்னாள் அரசு தொழிற்சங்கங்களை அழைத்து அகவிலைப்படி உயர்வை வழங்குவதற்காக ஒரு கூட்டத்தை நடத்தியது. அதில் தொழிற்சங்கங்கள் 3 ஆண்டுகள் வழங்கப்படாத அகவிலைப்படி உயர்வை நிலுவையுடன் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து மேற்படி பேச்சுவார்த்தையில் தெரிவித்ததால் அரசு தற்சமயம் வழங்க முன் வந்தது. தடை ஏற்பட்டது. அதன் பின்னால் பல்வேறு போராட்டங்களையும் பல்வேறு வழக்குகளையும் அரசு தொழிற்சங்கங்கள் சார்பாக தனித்தனியாக தொடரப்பட்டது. தற்போது ஆட்சியில் இருக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு தற்போது நிறுத்தம் செய்யப்பட்ட அகவிலைப்படி உயர்வை உடனடியாக வழங்குவதாகவும் உங்களுடைய கஷ்டங்களை நான் புரிந்து கொண்டுள்ளதாகவும் கண்டிப்பாக இந்த அரசு ஆட்சி அமைத்தவுடன் உங்களுக்காக அகவிலைப்படியை வழங்குவதாக வாக்குறுதி அளித்தார். போக்குவரத்து தொழிலாளர்களும் மாண்புமிகு முதல்வர் ஆட்சி அமைப்பதற்கு உறுதுணையாக இருந்து அவரை வெற்றி பெற செய்தோம்.
மாண்புமிகு முதல்வர்கள் வெற்றி பெற்று 100 நாளில் வழங்குவதாக அறிவித்த கோரிக்கையை 1000 நாட்களை தாண்டியும் அதை நிறைவேற்றவில்லை. பிறகு இப்ப தொழிற்சங்கங்கள் சார்பாக 2019 முதல் அகவிலைப்படி உயர்வுக்காக பல்வேறு வழக்குகளை தனித்தனியாக போட்டு நடத்தி வந்து கொண்டிருக்கிறன. ஆனால் தற்போது உள்ள அரசு மேற்படி வழக்குகளில் நீதிமன்றம் அகவிலைப்படி உயர்வை உடனடியாக வழங்க உத்தரவிட்டும் அதை அரசு மறுத்து மேற்படி அனைத்து வழக்குகளையும் மேல்முறையீடு செய்து காலதாமதம் செய்து இந்த ஆட்சி முடியும் வரை இந்த வழக்குகளை காலதாமதப்படுத்தும் சூழ்நிலையை உருவாக்கி வருகிறது. அரசு போக்குவரத்து ஓய்வூதியர் நல மீட்பு சங்கம் சார்பாக அனைத்து துறை செயலாளர்களையும் முதன்மை செயலாளர் அவர்களையும் நிதித்துறை செயலாளர்களையும் போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களையும் போக்குவரத்து துறை செயலாளர் அவர்களையும் நிதித்துறை செயலாளர் அவர்களையும் நிதித்துறை அமைச்சர் அவர்களையும் பல முறை சந்தித்து இது தொடர்பாக அகவிலைப்படி உயர்வை வழங்க வேண்டும் என்று கோரிக்கைகள் வைத்தும் இன்று வரை எங்களுக்கு எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. அதன் பிறகு இப்போ நாங்கள் அரசுக்கு நெருக்கமாக உள்ள பல தலைவர்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு முதலாவதாக அரசின் திட்டக்குழு தலைவராக இருக்கும் திரு தயானந்தன் அவர்களிடம் எங்களுடைய கோரிக்கை மனுவை வழங்கி முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்ல கோரிக்கை வைத்தோம். அதன் பிறகு அரசுக்கு ஆதரவாக இருக்கும் அனைத்து கட்சி தலைவர்களையும், அதாவது கனிமொழி உள்ளிட்ட எம்பிக்களையும் நாங்கள் நேரடியாக சந்தித்து கோரிக்கை மனுக்களை அளித்தோம். மாண்புமிகு முதல்வர்களுக்கும் அவர்களுக்கும் கோரிக்கை மனுக்களை வழங்கினோம். தற்போது பதவியேற்றிருக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் கோரிக்கை மனு வழங்கினோம். எதிர்க்கட்சி தலைவர்களையும் சந்தித்து அவர்களும் முதல்வரிடம் எங்களது கோரிக்கையை வலியுறுத்தி அகவிலைப்படியை பெற்றுத் தருமாறு சந்தித்து பேசினோம். முதல்வர் அவர்களை சந்திப்பதற்கும் பல முறை நாங்கள் தலைமைச் செயலகத்தில் மனு கிடைக்காமல் சுமார் 10,000 பேருக்கு மேலாக இதுவரை எந்தவித பயனும் அடையாமல் இறந்துவிட்டனர். மீதம் வந்து 93,000 ஓய்வூதியர்கள் இந்த அகவிலை உயர்வு கிடைக்காமல் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் வாழுங்காலத்தில் இதனை நாங்கள் இந்த அகவிலைப்படி எப்படியாவது பெற்றே தீரணும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு நாங்கள் வருகின்ற டிசம்பர் 17ஆம் தேதி அன்று சென்னையில் ஒரு 30,000 ஓய்வூதியர்களை தமிழகம் முழுவதும் இணைத்து மாபெரும் அரை நிர்வாண போராட்டத்தை எங்களுடைய தன்மானத்தையும் இழந்து நாங்கள் ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். இந்த போராட்டத்திற்கு அனைத்து அதாவது நடப்பில் உள்ள தொழிற்சங்கங்கள் தலைவர்கள் அனைவரையும் இப்போ சந்தித்து ஆதரவு திரட்டி வருகிறோம். அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களையும் தொழிலாளர்களையும் வஞ்சித்த அரசு மீண்டும் இதுவரை ஆட்சிக்கு வந்ததில்லை. ஆட்சியாளர்களை நியமிப்பது போக்குவரத்து கழக ஊழியர்கள் என்பதையும் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தாங்கள் வாக்குறுதியை அளித்தபடி உடனடியாக அகவிலைப்படி உயர்வை அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். அப்படி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவிக்க முடியாத பட்சத்தில், அறிவிப்பு வெளியிட மறுக்கும் பட்சத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்தை கூட பெற முடியாதபடி நாங்கள் ஒரு முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம் என்பதை இந்த முதல்வர் அவர்களுக்கு வேண்டுகோளாக இந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அரசு போக்குவரத்து கழக மாநில தலைவர் டி. கதிரேசன்.
இந்த நிலையில் தொழிற்சங்கங்கள் சார்பாக நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டதில் நீதி அரசர்கள் அகவிலைப்படி உயர்வை உடனடியாக வழங்க உத்தரவிட்டும் அரசு அதை வழங்க மறுத்து மேற்படி வழக்குகளின் மீது உச்சநீதிமன்றம் வரை மேல்முறையீடு மீண்டும் மீண்டும் தொடர்ந்து காலதாமதம் செய்து அகவிலைப்படி உயர்வை வழங்க மறுத்து வருகிறது. இது சம்பந்தமாக தலைமை செயலாளர், போக்குவரத்து துறை செயலாளர், நிதித்துறை செயலாளர், போக்குவரத்து துறை அமைச்சர், நிதித்துறை அமைச்சர் ஆகியோர்களை சந்தித்து மனு அளித்து எங்களுடைய வறுமை நிலையை எடுத்து கூறினோம். ஆனால் இதுவரை எந்த பலனும் இல்லை. ஆகையால் இது தொடர்பாக தமிழக அரசின் திட்டக்குழு தலைவர் மற்றும் அரசுடன் இணக்கமாக இருக்கும் அரசியல் கட்சி தலைவர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் ஆகியோர்களை சந்தித்து முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்லுமாறு கோரிக்கை விடுத்துள்ளோம். இந்த நிலையில் நாங்கள் பலமுறை முதல்வரை சந்திக்க அனுமதி கேட்டும் அனுமதி இதுவரை மறுக்கப்பட்டு வருகிறது. அகவிலைப்படி கிடைக்காத இந்த 9 வருட காலத்தில் 10,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் இயற்கை மரணம் அடைந்துவிட்டனர். தற்போது உயிருடன் இருக்கும் 93,000 ஓய்வூதியர்களுக்காக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகிறோம். தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினாலும் அல்லது இது சம்பந்தமாக நல்ல முடிவை வெளியிட்டாலும் எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியாகும் என்றார். அதனைத் தொடர்ந்து பேசிய மாநில பொதுச் செயலாளர் என். லோகநாதன் கூறுகையில், எங்கள் சங்கத்தின் சார்பாக வருகின்ற டிசம்பர் 17ஆம் தேதி சென்னையில் 30,000 ஓய்வூதியர்களை ஒருங்கிணைத்து மாநிலம் தழுவிய மாபெரும் அரை நிர்வாண போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளோம். இதுவரை போக்குவரத்து கழக தொழிலாளர்களை வஞ்சித்த எந்த அரசும் மீண்டும் ஆட்சிக்கு வந்த வரலாறு இல்லை. மேலும் தற்போதைய முதல்வர் தேர்தல் காலத்தில் அளித்த வாக்குறுதியின்படி அகவிலைப்படி உயர்வை விரைந்து வழங்கிட வேண்டும். மறுக்கப்படும் பட்சத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் என்கின்ற அந்தஸ்தை கூட பெற முடியாத சூழ்நிலையை போக்குவரத்து கழக தொழிலாளர்களால் ஏற்படக்கூடும் என்பதனை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார்.
நான் லோகநாதன், அரசு போக்குவரத்து ஓய்வூதியர் நல மீட்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர். நாங்கள் வருகின்ற டிசம்பர் 17 அன்று 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு நாள் அரை ஆடை நிர்வாண போராட்டம், அரை ஆடையுடன் அரை நிர்வாண போராட்டம் நடத்த திட்டமிட்டு அனைத்து ஓய்வு பெற்ற சங்கங்களையும் நடைமுறையில் உள்ள சங்கங்களையும் அரசியல் கட்சியை சார்ந்த தொழிற்சங்க தலைவர்களையும் சந்தித்து ஆதரவு திரட்டி வருகின்றோம். இந்த விஷயத்தில் 5 அம்ச கோரிக்கைகள் என்ன என்பது: 1, ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்களின் 108 மாத அகவிலைப்படி உயர்வு. 2, நவம்பர் 22க்கு பிறகு ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு ஓய்வு கால பலன்கள். 3, பழைய ஓய்வூதிய திட்டம் 1-4-2003க்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம். 4, இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டம், ஓய்வு பெற்றவர்களுக்கு இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டம். 5, 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை உடனடியாக பேசி தீர்க்க வேண்டும். ஆகிய இந்த 5 கோரிக்கைகளை வலியுறுத்தி டிசம்பர் 17, 17/12/24 அன்று ஒரு நாள் அரை ஆடை அரை நிர்வாண போராட்டத்திற்கு நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த விஷயத்தில் முதல்வர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு அவர் உதிர்க்கும் வார்த்தைகளை பொறுத்து, அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை பொறுத்து எங்கள் போராட்டத்தின் தன்மையை மாற்றுவோம். மற்றபடி டிசம்பர் 17/12/24 அன்று திட்டமிட்டபடி நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை நடத்துவோம். அதற்கு அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் அனைத்து தொழிற்சங்க தலைவர்களும் எங்களுக்கு ஆதரவு அளிக்க முன்
உடன் சங்கத்தின் சட்ட ஆலோசகர்களான சி. நடராஜன், பி. காமராஜ், துணைத் தலைவர் பி. ராமகிருஷ்ணன், துணை பொதுச் செயலாளர்கள் எம். ஜெயபாலன், ஏ. அப்துல் அஜீத் உட்பட சங்க நிர்வாகிகள் உடனிருந்தனர்.